ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. AmmaVeetuTerraceGarden Karpagam பேசுகிறேங்க. எங்கள் வீட்டில் பெரிய பெரிய மொட்டாக இருக்கிற malli செடியை உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ ஒரு subscriber வந்து இந்த malli செடி பேர் என்ன, எங்கே விற்கிதுன்னெலாம் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தாங்க இப்போ அந்த malli செடியோட மொட்டுக்கள் அதிகமாக இருக்கிறப்போ இப்போ ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. இதை பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் இதில் இருக்குது. இந்த செடி வந்து நர்சரியில் எங்கேயுமே கிடைக்கலங்க. எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த செடியை கொடுத்தாங்க. நான் அவங்களுக்காக பன்னீர் ரோஸ் செடி ஃபுல்லுமே கொடுத்தேங்க. அவங்க வீட்லேயும் இப்போ அது பெருசாகி பூக்குது. அவங்க கொடுத்த செடி தாங்க இந்த malli செடி. இதை நான் வந்து நர்சரியில் சர்ச் பண்ணிட்டேன். படப்பை, ஒரகடம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எங்கேயுமே கிடைக்கல. சரி, இதை எப்படியாவது நம்ம பெருசாக வளர்க்கணுன்றதுக்காக நிறைய சாணி, எரு அது மாதிரிலாம் மக்க வச்சு டெய்லி ஒரு நாளைக்கு கொஞ்சம் போட்டுட்டு ஒரு 10 நாள் பொறுத்து சாணி கரைச்சி தண்ணி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் பொறுத்து மண்ணை கிளறி விட்டுடுவாங்க. கிளறி விட்டுட்டு மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றுவாங்க. அது வந்து மண்புழுக்கள் வந்து பசங்கள்லாம் காசு கொடுத்தோன்னா எடுத்துகிட்டு வந்து எனக்கு தருவாங்க. எங்கன்னா காவா ஓரத்தில் இருக்கிறத. எனக்கு மண்புழு எங்கேயும் கிடைக்காததுனால இது மாதிரி தாங்க சாக்கடையெல்லாம் தண்ணி ஓடும் இல்லைங்களா, அந்த பக்கத்தில் மண்புழு தோண்டி எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா அது ஒரு நல்ல மண்ணுக்கு நல்லது தாங்க உரம். நம்மளுக்கு தேவை மண்புழு தானேன்னு சொல்லிட்டு சரி குழந்தைங்க எடுத்துகிட்டு வந்து தராங்களேன்னு சொல்லிட்டு அதை போட்டுடுவேங்க. வேறு எதுவும் இதுக்கு நான் செய்யறது கிடையாதுங்க. இந்த இயற்கை உரம் தாங்க, மற்றபடி செயற்கை உரம்லாம் எதுவுமே போடுறதில்ல. ஏன்னு கேட்டால் நம்ம அன்னக்குடையில் வச்சிருந்தனால செடியோட வீரியம் வந்து குறைஞ்சிடுங்க, பூக்காது, அப்படியே மலட்டாக நின்றுடுங்க. ஆகையினால தாங்க இந்த செடியை வந்து நல்லா பாதுகாத்து வளர்க்குறேன். இதை எப்படியாச்சும் ஒரு 10 செடி உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் பதியம் போடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அது எவ்வளோ நாள் ஆகும் வேர் விட, இது வேர் எவ்வளோ நாள் விடணும்னு எனக்கு தெரியலங்க. ஆகையினால தாங்க இந்த செடி எனக்கு பதியம் போடுறதுக்கே பயமாக இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு அந்த மொட்டுக்களும் பூக்களும் சேர்ந்து மலர்ந்துருக்கிறத உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நன்றிங்க.